Hi hello friends, welcome to super duper studio channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எந்த டாப்பிக்கை பற்றி பேச போகிறோம்னா, தூய்மை பணியாளர்களுடைய எதிர்ப்பை பற்றி தாங்க நம்ம பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம். தூய்மை பணியாளர்கள் சென்னையில் ஒரு எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அவங்க ஏன் அந்த எதிர்ப்பு தெரிவித்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாளாக தூய்மை பணியாளர்களுக்கு சேலரியாக இருக்கட்டும் எல்லா விஷயங்களுமே கவர்மெண்ட் தான் ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போது அதை ஒரு ப்ரைவேட் கிட்ட கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அப்போ ப்ரைவேட் கிட்ட கொடுத்தா அவங்களோட நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு அவங்க பயப்படுறாங்க. ஏன்னா ஒரு சேலரியாக இருக்கட்டும், ஒரு பிஎஃப்பாக இருக்கட்டும், அவங்க ஒரு இப்போ சம்பளத்தோட கூடிய லீவாக இருக்கட்டும், எதுவுமே வந்து அவங்களும் மனுஷங்க தானே நம்மளை மாதிரி. அவங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கும் கவர்மெண்ட் கிட்ட இருக்கும்போது. ஒரு ப்ரைவேட் கிட்ட கொடுத்துட்டாங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க சேலரி வந்து பாதியாக குறைச்சிருவாங்க, கண்டிப்பாக குறைச்சிருவாங்க. கூடவே அவங்களுக்கு பிஎஃப் அப்படிங்கிறது அங்கே கிடைக்காது. அது கூட இப்போ ஏஜ் எல்லாம் ஆயிடுச்சு அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு வயசு, அவங்க நல்லாவே வேலை பார்த்தாலுமே உங்களுக்கு வயசாயிடுச்சு, உங்களோட வயசில் கம்மியாக இருக்கக்கூடியவங்க நான் வேலைக்கு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ப்ரைவேட்டில் சொல்லிடுவாங்க. ஸோ அவங்க இதுதான் பற்றி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து ப்ரைவேட் கிட்ட கொடுக்கக்கூடாது, கவர்மெண்ட்டே இதை ரன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. பட் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு வந்து சேலரி கொடுக்கக்கூடிய பட்ஜெட் கிடையாது, எஃபிஷியன்சி கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, இப்போ ப்ரைவேட் கிட்ட கொடுத்தா கண்டிப்பாக அவங்க டெண்டர் மூலயமா தான் எடுத்திருப்பாங்க இல்லையா? அப்படி எடுத்திருந்தாலுமே அவங்களுக்கு அது ப்ராஃபிட் இருக்குங்கிறது தான் அதை எடுத்து செய்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கும்போது நமக்கு ஏன் இருக்காது அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்டிருக்காங்க. அதில் ஒரு அக்கா சொல்லியிருப்பாங்க, எனக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது, நான் படிக்கவே இல்லை, ஆனால் நான் சின்ன வயசுல இருந்து இந்த குப்பை பொறுக்கக்கூடிய இந்த வேலைகளை தான் நான் செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ இதை ப்ரைவேட் கிட்ட கொடுத்துட்டா என்னோடய சேலரி அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் இருக்குன்னா நாங்கள் அதை வச்சு தான் எங்கள் ஃபேமிலியை நாங்கள் ரன் பண்ணிகிட்ருக்கோம். அந்த சேலரியில் அவங்க பாதியாக குறைச்சிட்டாங்கன்னா, அதே மாதிரி என்னோடய வயசை காரணம் காட்டி என்னை வேலையை விட்டு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ எங்களோட பொருளாதார ரீதியாக நாங்கள் எப்படி இருப்போம் அப்படிங்கிறத பற்றி அவங்க ரொம்பவுமே கஷ்டப்பட்டு சொல்லியிருந்தாங்க. அது நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக நம்ம யோசித்து பார்த்தாலுமே, நம்ம வீட்டில் வந்து ரெண்டு நாள் குப்பை இருந்துச்சு, நம்ம எடுத்துகிட்டு போய் கொட்டலை அப்படின்னா அந்த வீடு எப்படி இருக்கும் நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். எத்தனையோ பேர் வீட்டில் ரெண்டு நாள் குப்பையை நம்ம கொட்டாமல் வச்சுருந்தா வீடே ஒரு ஸ்மெல் அடிச்சிருக்கும். இந்த மாதிரி எத்தனை பேர் வீட்டில் இருந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் ரெகுலராக அந்த எந்த பற்றியும் கவலைப்படாமல் காலையில் நேரமாக எழுந்திரிச்சு வந்து, நாமெல்லாம் தூங்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் எந்திரிச்சு வந்து அவங்க நம்ம ரோடாக இருக்கட்டும், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தெரு தெருவாக வந்து அதெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்து அவங்க அந்த குப்பையெல்லாம் வாங்கிட்டு போகக்கூடிய வண்டியை எடுத்துகிட்டு வந்து வீடு வீடாக வந்து குப்பை வாங்கிட்டு போகிறாங்க. அதெல்லாம் நம்ம வீட்டில் ஒரு குப்பை கீழே சரிஞ்சு கீழே கொட்டி கிடந்தாலே அதை நம்ம கை வச்சு சாப்பிட்ட எச்சங்கள்லாம் மீதி இருந்து கீழே எடு கொட்டிட்டா அதை எடுத்து நம்ம குப்பை பக்கெட்டில் போகிறதுக்கே ஏன்பா இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, ஸ்ட்ரெயிட்டாக போடுங்க குப்பை பக்கெட்டுக்குள்ளே நம்ம சொல்கிறோம்.
ஆனால் அவங்க எதை பற்றியுமே யோசிக்காமல், அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்கும், இருந்தாலுமே அவங்க அந்த கை வச்சு எடுத்து வந்து அந்த குப்பை பக்கெட் அந்த குப்பைகளெல்லாம் தனித்தனியாக பிரித்து போடுறாங்க. அதே மாதிரி நம்ம அந்த ரோடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தால், நம்ம வண்டியில் நின்றுட்டு இருந்தால் கூட நீங்கள் அந்த சைடு போங்கப்பா, நாங்கள் இங்கே க்ளீன் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நம்மளை அனுப்பி விட்டுட்டு தான் அங்கே க்ளீனே பண்ணுறாங்க. ஏன்னா அந்த இடத்துல அவ்வளோ மாசு வரும் அப்படின்னு அவங்க யோசித்து நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன தீர்ப்பு வரும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.